ஹலோ நண்பா, Masturbation பண்ணாம இருந்தா நம்ம body and brain பவர்ஃபுல்லா இருக்கும். அதாவது கைப்பழக்கம் பண்ணாம இருந்தா நமக்கு அதிக எனர்ஜி கிடைக்கும். நீங்க பவர்ஃபுல் மேன் ஆகணுமா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமா எஸ்பெஷலி டீனேஜ் பசங்க கவனமா பாருங்க. நம்மளுடைய பிரெயின்க்கும் நம்மளுடைய பாடியில் வேஸ்ட் பண்ணக்கூடிய எனர்ஜிக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை மாற்றும் நண்பா. தொடர்ந்து நம்முடைய வீடியோஸ் பார்க்கணும்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ நண்பா. நீங்க ஒரு நாள் கூட கைப்பழக்கம் பண்ணாம இருந்தா உங்க body and brain எப்படி சேஞ்ச் ஆகுது தெரியுமா? நீங்க உங்க பொட்டென்ஷியலையே புரிஞ்சிக்க முடியாது நண்பா. அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பேச போறது, கைப்பழக்கம் பண்ணாம இருந்தா என்ன நடக்கும், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அந்த எனர்ஜியை சக்சஸ்க்கு எப்படி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ முடிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல பிகெஸ்ட் ரியலைசேஷன் கிடைக்கும் நண்பா. நம்பர் 1, நம்ம body and brain connection. நம்ம பாடியும் பிரெயினும் ஒரே சிஸ்டம்ல தான் வேலை செய்யுது. நம்ம பாடியில ஸ்டோர் ஆகிற எனர்ஜி தான் நம்ம மைண்டில் தாட்ஸ், focus, கான்ஃபிடன்ஸ் ஆகுது. ஆனா அந்த எனர்ஜியை நம்ம கைப்பழக்கத்துல வேஸ்ட் பண்றோம். அதனால நம்ம பிரெயின் டல் ஆகுது, டயர்ட் ஆகுது, motivation குறைஞ்சிடுது. உண்மையா சொல்லணும் நண்பா, கைப்பழக்கம் பண்றவனுக்கு ஒரு நாள் அவன் பிரெயின் பவர்ஃபுல்லா இருக்காது. அவன் கான்பிடன்ஸ் குறையும், டிசிஷன் மேக்கிங் ஸ்லோ ஆகும். அதனால தான் நம்ம ஏன்ஷியன்ட் கல்ச்சர்ல பிராமச்சரியான்னு சொல்லியிருக்காங்க. அது செக்ஷுவல் எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணு என்பதுக்காக தான். நம்பர் 2, எனர்ஜி தான் ரியல் பவர். நீங்க உண்மையா ஃபீல் பண்ணி பாருங்க. ஒரு நாள் கைப்பழக்கம் பண்ணாம இருந்தா நெக்ஸ்ட் டே உங்க ஃபேஸ் க்ளோ பண்ணும், உங்க வாய்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், உங்க வாக் கான்பிடென்டா இருக்கும். அது ஜஸ்ட் இமேஜினேஷன் இல்லை நண்பா, அது ரியல் எனர்ஜி. அந்த எனர்ஜி தான் நம்ம பாடியிலிருந்து பிரெயினுக்கு போய் focus, கிளாரிட்டி, மோட்டிவேஷனா ஆகுது. ஆனா அந்த எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டா நம்ம பிரெயின் ஃபாக், லேசினஸ், டிப்ரெஷன் வருது. அப்ப எதையும் செய்ய மனசு வராது. நம்பர் 3, கைப்பழக்கம் கண்ட்ரோல் பண்றது எப்படி? முதல் நாள் கஷ்டம்தான். ஆனா டிசிப்ளினா இருந்தா 7 நாட்கள் கடந்து போச்சுன்னா அது ஈஸி ஆகிடும். ஒரு மாசம் கட்டுப்பாடு பண்ண முடிச்சா நீங்க உங்க வாழ்க்கையை மொத்தமா சேஞ்ச் பண்ண முடியும். Tips for control. 1, ஃபோன்ல அடல்ட் கண்டென்ட் அவாய்ட் பண்ணு. 2, சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணாம இரு. 3, தினமும் எக்ஸசைஸ் பண்ணு. 4, காலை மெடிடேஷன் பண்ணு. 5, மைண்ட் பிஸியா வச்சுக்கோ. புக்ஸ், ஒர்க், கோல்ஸ்ல. நீங்க கைப்பழக்கம் பண்ண தோணுதா? உடனே ஃபோன் வச்சுடு, அல்லது வெளியே போய் வாக் பண்ணு. அந்த எனர்ஜியை ஒர்க் அவுட்ல யூஸ் பண்ணு. அந்த எனர்ஜியை உங்க கோலுக்கு போடு. நம்பர் 4, கண்ட்ரோல் பண்ணினா என்ன பெனிஃபிட்ஸ்? மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், ஃபேஸ் க்ளோ நேச்சுரலி வரும், வாய்ஸ் மேஸ்குலினா ஆகும், கான்ஃபிடன்ஸ் நெக்ஸ்ட் லெவலா இருக்கும், focus, discipline, எனர்ஜி எல்லாம் பீக்குக்கு போகும், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், லேசினஸ் டிசப்பியர் ஆகும். அதுக்கு மேல உங்க பிரசன்ஸ் இட்செல்ஃப் பவர்ஃபுல்லா இருக்கும் நண்பா.
People will respect you automatically. Number 5, real talk. நீங்க சூஸ் பண்ணணும். இப்போ நீங்க உங்க லைஃப்ல ரெண்டு பாதை இருக்குது நண்பா. ஒன்னு இன்ஸ்டன்ட் ப்ளஷர், கைப்பழக்கம், time waste. Two, long term power, energy, success, greatness. நீங்க எந்த பாதையை சூஸ் பண்ண போறீங்க? நீங்க பான் பார்த்துட்டு எனர்ஜி வேஸ்ட் பண்ண போறீங்களா? அல்லது உங்க லைஃபைய பில்ட் பண்ண போறீங்களா? நண்பா, நீங்க நான் சேஞ்ச் ஆகணும்னு சொல்றீங்கன்னா, அப்போ இந்த 30 நாட்கள் சவாலை ஸ்டார்ட் பண்ணுங்க. No hand practice, no adult content, no waste. Success people example. நீங்க ஏன் நினைக்கிறீங்க பெரிய பீப்புள் எல்லாம் கால்மா இருக்காங்க? அவங்க செக்ஷுவல் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி அந்த பவரையை மண்டுக்குள் யூஸ் பண்றாங்க. அதனால தான் எலான் மஸ்க், சுவாமி விவேகானந்தா, ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி அவங்க வேர்ட்ஸ், தாட்ஸ் பவர்ஃபுல்லா இருக்கும். Because they master their energy. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணினா நீங்க ட்ரீம் பண்ணிய சக்சஸ் ரீச் பண்ணலாம் நண்பா. நண்பா, கைப்பழக்கம் பண்றது ஈஸி தான். ஆனா கண்ட்ரோல் பண்றது தான் பவர். கைப்பழக்கம் நிறுத்துறது ஒரு டிசிஷன் இல்ல, அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். நீங்க அந்த எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்க பிரெயின், பாடி, சோல் மூணும் சூப்பர் பவர் ஆகும். மாற்றம் உன் கையில தான் நண்பா. இப்போ இருந்து உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத. அந்த எனர்ஜியை உன் ட்ரீம்க்கும் கோல்க்கும் போடு. நீங்க சேஞ்ச் ஆகணும்னா கமெண்ட் பண்ணுங்க, "I will control my energy." Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.